mayiladuthurai மாவட்டத்தில் சட்டமன்ற அலுவலகம், நீதிமன்றம், தலைமை தபால் நிலையம், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகம், தனியார் பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. பல்வேறு மத்திய மாநில அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. மயிலாடுதுறை சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் இருசக்கர வாகனத்தில் கழக நிர்வாகிகளுடன் ஊர்வலமாக வந்து தேசிய கொடியை ஏற்றினார். ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மயிலாடுதுறை பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் மாரிமுத்து தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதுபோல் மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் போஸ்ட் மாஸ்டர் வெங்கட்ராமன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். சில்வர் ஜூப்ளி மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கொடியேற்றப்பட்டதுடன் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.